வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையோட பெயர் மகனாக வந்த மருமகன். வாங்க கதைக்குள்ள போகலாம். யாமினி கட்டில்ல படுத்துக்கிட்டு தன்னோட வாழ்க்கையை பத்தி நினைச்சுக்கிட்டு இருந்தா. தூக்கம் வரவே இல்லை. புரண்டு புரண்டு படுத்தா. அப்பையும் தூக்கம் வரல. உடனே எழுந்து உட்காந்துட்டா. தொட்டில படுத்திருக்கும் தன்னோட குழந்தைய பார்த்தா. குழந்தை நல்லா தூங்கிக்கிட்டு இருந்துச்சு. அறையிலிருந்து எழுந்து வந்தவ சுவற்றில் தொங்கிக் கொண்டிருந்த அவளுடைய கல்யாண புகைப்படத்தை பார்த்தா. அவளின் நினைவுகள் பின்னோக்கி போச்சு. திடீர்னு யாமினிய பெண் கேட்டு தூரத்து சொந்தமான ரமேஷும் அவனுடைய தாய் சரஸ்வதியும் வீட்டின் முன் கார்ல வந்திறங்கியதை பார்த்த திகைப்போடு அவங்கள வரவேற்றார் யாமினியோட அப்பா முருகன். காரணம், ரமேஷுக்கு அப்போ வயசு நாற்பது. திருமணமாகி மனைவியை இழந்தவர், குழந்தை இல்லை. ஒரு அலுவலகத்துல மேனேஜரா வேலை செய்யறாரு. நல்ல சம்பளம், பூர்வீக சொத்துக்களும் உண்டு. அப்புறம் உங்க பொண்ணு யாமினிய அவ வேலை பார்க்குற கம்பெனியில எதிர்பாராம சந்திச்சப்ப மனசை பறி கொடுத்துட்டான். என்கிட்ட சொன்னான். விசாரிச்சதுல நீங்க தூரத்து உறவுன்னு தெரிஞ்சது. அதான் உங்ககிட்ட பொண்ணு கேட்க வந்தோம். உங்க பொண்ணை கண் கலங்காம கடைசி வரைக்கும் என் பையன் நல்ல விதமா வச்சு காப்பாத்துவான். இதுக்கு மேல உங்க முடிவு தான். நீங்க யோசிச்சு சொல்லுங்க. கல்யாணத்துக்கு நீங்க எந்த செலவும் பண்ண வேண்டாம். கல்யாண செலவு எங்களுடையது. நீங்க பொண்ணுக்கு என்ன செய்யணுமோ அதை மட்டும் செய்யுங்க. நாங்க எதுவுமே கேட்க மாட்டோம் சொல்லிவிட்டு ரமேஷோட தாய் அமைதியா உட்கார்ந்துட்டாங்க. சிறிது நேரம் யோசிச்ச முருகனும் அவருடைய மனைவி கோமதியும் சிரித்த முகத்துடன் மகளை பார்க்க அவளும் புன்னகைக்க அடுத்த ஒரு மாதத்திலேயே இருவருக்கும் திருமணம் இணைந்தே நடந்து முடிஞ்சிச்சு. கல்யாணம் ஆன அஞ்சே மாசத்துல யாமினி கர்ப்பமானா. கணவன் ரமேஷ்க்கு அடைந்த மகிழ்ச்சி அளவே இல்லை. உறவினர்களை அழைத்து விருந்து வச்சான். முருகனும் அவருடைய மனைவியும் இரண்டு நாட்கள் தங்கி இருந்துட்டு போனாங்க. மனைவி யாமினி கிட்ட தனிமையில பேசினா ரமேஷ். யாமினி, இது வரைக்கும் நீ தனியார் கம்பெனியில வேலை பார்க்கறத பத்தி இது வரைக்கும் நான் ஒன்றும் சொல்லலை. காரணம், எந்த வகையிலையும் உன் மனசை புண்படுத்தக்கூடாதுன்னு நினைச்சேன். இப்போ நீ வேலைக்கு போய் சம்பாதிக்க தான் வேணுமா? நல்லா யோசனை பண்ணிப்பாரு. வேலையை விட்டுடு, பேசாம வீட்டிலே இரு. பொழுதுபோக்கு அம்சம்னு வீட்டில் நிறைய இருக்கு. இன்னும் என்ன வேணுமோ கேளு, நான் வாங்கி தரேன். அவ்வளவுதான். யாமினிக்கு கோபம் வந்துடுச்சு. என்னால வீட்லயே அடைஞ்சு கிடக்க முடியாதுங்க, என்னை வற்புறுத்தாதீங்கன்னு பட்டுன்னு பதில் சொல்லிட்டா. நல்லா யோசனை பண்ணிப்பாரு யாமினி, அப்புறம் உன் விருப்பம்னு சொல்லிட்டு அத்துடன் அந்த பேச்சை முடிச்சுக்கிட்டான் ரமேஷ். ரமேஷோட தாய் சரஸ்வதி கோவையில் இருக்கிற தன்னோட மகள் வாணி வீட்டில் இருந்தாங்க. இங்க சென்னையில தன்னோட மருமகள் யாமினி உண்டா இருக்கிறான்றதை தெரிஞ்சதும் ஓடோடி வந்துட்டாங்க. தாய் வந்ததும் ரமேஷ் நடந்ததை சொல்ல, ஏன்பா அவ இப்ப புள்ளதாச்சே இருக்கா, அவளை ஒன்றும் நீ சொல்லக்கூடாது, இன்னும் ரெண்டு மாசம் போகட்டும், அவளே விடுப்பு போட்டுடுவா, அப்புறம் பிரசவம் நல்ல விதமா ஆகட்டும், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துக்கலான்னு கண்டிப்பான குரல்ல சொல்லிட்டாங்க.
ரமேஷும் ஒத்துக்கிட்டான். அதன் பிறகு பழையபடி மனைவி கிட்ட அன்பாகவே நடந்துக்கிட்டான். வளகாப்பு முடிஞ்சது. அடுத்த மாதத்திலிருந்து யாமினி தானாகவே கம்பெனி வேலைக்கு மருத்துவ விடுப்பு போட்டுட்டா. பிறகு பிரபல நர்சிங் ஹோம் ஒன்றில் சேர்க்கப்பட்டு அழகான பெண் குழந்தையை ஈன்றெடுத்தா. ரமேஷுக்கும் அவனுடைய அம்மா சரஸ்வதிக்கும் ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. அவளுடைய அப்பா முருகனும் அம்மா கோமதியும் வந்து பேத்திய பார்த்துட்டு போனாங்க. குழந்தை பிறந்து ஆறு மாதங்கள் கழித்து மீண்டும் வேலையில வந்து சேருமாறு அவளுக்கு அழைப்பு வந்துச்சு. ஆனா யாமினி அடியோட மாறி போயிருந்தா. குழந்தை புனிதா மேல அவ உயிரையே வச்சிருந்தா. இனிமேல் நான் வேலைக்கு வர முடியாதுன்னு கம்பெனிக்கு கடிதம் அனுப்பிட்டா. இரவும் பகலும் மாமியாரும் மருமகளும் போட்டி போட்டுக்கிட்டு குழந்தைய பார்த்துக்கிட்டாங்க. குழந்தையோட ஓராண்டு நிறைவு விழா சிறப்பாக நடந்துச்சு. இரவு தன் கணவன் ரமேஷுடன் பேச ஆரம்பித்தாள் யாமினி. எல்லாம் நம்ம ஆசைப்பட்ட மாதிரியே நடந்திருக்கு, உங்களுக்கு சந்தோஷம் தானேன்னு கேட்டுட்டு படுக்கையில் கிடந்த கணவனை உரசினாள் யாமினி. ஏற்கனவே தலைவலியில் ஒரு கழித்து படுத்திருந்த ரமேஷ் என்னை கொஞ்ச நேரம் நிம்மதியா தூங்க விடுன்னு சொன்னான். அவ்வளவுதான். இதை கேட்ட யாமினிக்கு கோவம் அதிகமா வந்துடுச்சு. ச்சே, நீங்க இவ்வளவு மோசமானவரா இருப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. என்ன சொல்ற நீ? நான் இப்ப என்ன சொல்லிட்டேன்? நீ ஏன் இவ்வளோ கோவப்படுறேன்னு கேட்டவாறே படுக்கையிலிருந்து எழுந்து உட்கார்ந்தா ரமேஷ். என்னோட ஆசையை நீங்க புரிஞ்சிக்கல, அது மட்டும் இல்லாம என்னை அலட்சியப்படுத்துறீங்க, அவமானப்படுத்துறீங்க. இனி நான் உங்க கூட சேர்ந்து தூங்க மாட்டேன், நான் தரையில போய் படுத்துக்கிறேன்னு பாயை விரித்து பக்கத்துல குழந்தை புனிதாவையும் போட்டு படுத்துக்கிட்டா. இந்த சண்டை ஒரு மாசமா நீடிக்குச்சுது. சில நேரங்கள்ல சண்டை அதிகமா கூட ஆச்சு. ஆனா எல்லாத்துலயும் ரமேஷ் பொறுமையை கடைப்பிடிச்சான். ஒரு நாள் தன் மகளையும் பேத்திய பார்க்க அவளுடைய அம்மா அப்பா வந்திருந்தாங்க. இரண்டு நாட்கள் தங்கிட்டு ஊருக்கு புறப்பட தயாரா இருக்கும் பொழுது யாமினி வந்து, அப்பா அம்மா, நானும் உங்க கூடயே வரேனே. எதுக்கு? அது இல்லம்மா, வந்து உங்க கூட ஒரு பத்து நாள் இருந்துட்டு போலாம்னு ஆசையா இருக்குமா. அவள் மனதில் போட்ட கணக்க தெரியாத ரமேஷும் மனைவி ஆசைப்படுறாளேன்னு அனுப்பி வச்சான். ஆறு மாசம் ஆச்சு, ஆனா அவ சென்னைக்கு வரல. ரமேஷும் சரஸ்வதியும் பல முறை கூப்பிட்டும் பார்த்தாங்க. எதனா ஒரு சாக்கு சொல்லி வராமையே இருந்தா. ரமேஷுக்கு புரிஞ்சுது. இருந்தாலும் அவளை சமாதானப்படுத்த முடியலன்னு கஷ்டப்பட்டான். சரி, அவ போக்கில விட்டு பிடிக்கலாம்னு முடிவு செஞ்சு தன் தாயுடன் அவனுடைய வீட்டுக்கு புறப்பட்டான். ஒரு வாரம் சென்றது. யாமினியோட அப்பாவுக்கு திடீர்னு நெஞ்சு வலி ஏற்பட தனியார் மருத்துவமனையில தீவிர சிகிச்சை பிரிவுல சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற தொடங்கினாரு. யாமினியும் அவளுடைய அம்மாவும் வீட்டில் இருக்கிற நகையெல்லாம் வித்து பணத்தை கட்டினாங்க.
அப்பையும் ரெண்டு லட்சம் தேவைப்பட்டது. என்ன செய்வது என்று தெரியாமல் விழித்து கொண்டிருக்கும் பொழுது அங்கு ரமேஷ் வந்தான். வந்து தேவையான பணத்தை கட்டிவிட்டு மாமியாரிடம் பேசிவிட்டு யாமினியிடம் ஒரு வார்த்தை கூட பேசாமல் அங்கிருந்து வேகமாக சென்றான். நான்கு நாட்களில் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார் முருகன். வீடு திரும்பியவள் நிலை கொள்ளாமல் தவித்தா. இரவில் தூக்கம் வராம தவிச்சுக்கிட்டே இருந்தா. படுக்கையிலிருந்து எழுந்து உட்கார்ந்தா. அவளுக்கு தலை வலிச்சுக்கிட்டே இருந்தது. தான் பண்ண தப்பும் அவளுக்கு புரிஞ்சது. பொழுது விடிந்தது. அப்பா முருகனை பார்க்க அறைக்கு வந்தா. அவளுடைய கரங்களை பற்றி கொண்டு அவளுடைய அப்பா பேசினாரு. மா யாமினி, வாழ்க்கைன்றது ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில சண்டை இருக்கலாம், அதுக்குன்னு நீ இப்படி கோச்சிக்கிட்டு ஆறு மாசமா உட்காந்துட்டு இருக்கிறது ரொம்ப தப்புமா. நானும் அம்மாவும் சண்டை போடாத நாள் இருக்காது. அதுக்குன்னு உங்க அம்மா என்னை பிரிஞ்சிருந்தாளா, இல்லை நான் தான் உங்க அம்மாவை பிரிஞ்சிருந்தேனா? ஆனால் நீ மாப்பிள்ளைக்கு கொடுத்த தண்டனை தப்பு. உங்களுக்குள்ள என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியாது. ஆனால் தப்பு உன் மேலன்றது மட்டும் எனக்கு தெரியுது. இவ்வளவு மாசத்துல மாப்பிள்ளை உன்கிட்ட கோபமாக ஒரு வார்த்தை பேசியிருப்பாரா? இல்லை. உன்னோட மாமியார் உன்னை பற்றி எதனா குறை சொல்லியிருப்பாங்களா? அதுவும் இல்லை. ரெண்டு பேருமே தங்கமானவங்களா இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீ இப்படி இங்கே உட்காந்துட்டு இருக்கிறது எங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? நீ மாப்பிள்ளையோட இங்கே சந்தோஷமாக ஒரு வாரம் தங்கிட்டு போனால் கூட நாங்கள் அவ்வளோ சந்தோஷப்படுவோம். ஆனால் நீ இப்படி கோச்சிக்கிட்டு குழந்தையும் தூக்கிட்டு வந்துட்ட. பாவம் அவர் குழந்தைய பார்க்காம எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாரு. இங்கே பாரும்மா, நானும் அம்மாவும் உன்கிட்ட வேண்டி கேட்குறது ஒன்று தான். நீ உன் புருஷன் கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழணும். அதுதாம்மா எங்களுக்கு ஆசை. எங்களோட ஆசையை நிறைவேற்றுவியாமா? அப்பா பேசிக்கொண்டிருக்கும் பொழுது வாசலில் கார் வந்து நின்றது. அதிலிருந்து ரமேஷும் அவனுடைய தாய் சரஸ்வதியும் வந்து இறங்கினர். கூடை நிறைய பழங்களை வாங்கி வந்தனர். வாங்க வாங்க, இப்பதான் உங்களை நினைச்சுக்கிட்டே இருந்தேன், நீங்களே வந்துட்டீங்க. இருங்க, மதியானம் சாப்பிட்டு நம்ம புறப்படலாம். நானும் உங்க கூடயே வரேன்னு யாமினி சொல்ல குதூகலமாகி போனான் ரமேஷ். உடனே தன் மாமியாரிடம் சென்று தன்னிடம் இருந்த பையை தந்தான். அத்தை, இதில் நீங்கள் மருத்துவ செலவுக்காக உங்கள் நகையும் யாமினி நகையும் வச்சது, அதை நான் மூட்டிட்டேன். இது உங்ககிட்ட இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நான் உங்களை எப்பவுமே என் அம்மாவாவும் மாமாவை என் அப்பாவாவும் தான் பார்க்குறேன். யாமினி மேலே எனக்கு எந்த கோபமும் இல்லை. யாமினி கண்டிப்பாக என்னை புரிஞ்சுக்கிட்டு என் கூட சேர்ந்து வாழ்வான்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் அவளுக்கு அறிவுரை சொல்லுவீங்கன்னு தெரியும்.
யாமினி கொஞ்சம் பிடிவாதக்காரி தான், ஆனால் மனசளவில் அவ குழந்தை, ரொம்ப நல்லவ. தன் கணவன் சொல்வதை கேட்டு யாமினியின் கண்கள் கலங்கியது. ஓடி வந்து அவன் மார்பின் மீது சாய்ந்தாள். யாமினி, ஏன் அழுகுற? இல்லைங்க, நான் தான் உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். அப்பெல்லாம் ஒன்றுமே இல்லை, இனிமேல் நம்ம சேர்ந்து சந்தோஷமா வாழலாம், போதுமா? அப்புறம் அத்தை மாமா நீங்கள் ரெண்டு பேரும் எங்கள் கூட தான் வந்து தங்கணும். எதுக்கு மாப்பிள்ள, நாங்கள் இங்கேயே இருந்துக்கிறோம். இல்லை இல்லை அத்தை, இனிமேல் உங்களையும் மாமாவையும் நானும் யாமினியும் போட்டி போட்டு கவனிச்சுப்போம். என்னம்மா சொல்கிறீங்க? நீங்கள் மட்டும் கவனிச்சா போதுமா? என் அண்ணனையும் அண்ணியும் நானும் கவனிச்சுப்பேன்னு அவனுடைய தாய் சரஸ்வதி சொல்ல, அதற்கு யாமினியின் தந்தை முருகன், மாப்பிள்ள எங்களுக்கு நீங்கள் மருமகன் இல்லை, மகன். அது போதும் மாமா, இந்த வார்த்தை ஒன்று போதும். ஆனால் அதுக்கு முன்னாடி என் பொண்ணு புனிதாவை போய் நான் பார்த்துட்டு வந்துடுறேன் சொல்லிட்டு அவன் சிரித்தபடி அறைக்குள் ஓட, யாமினியும் அவன் பின்னாலேயே சிரித்தபடி துள்ளி குதித்து ஓடினாள். இருவரையும் பார்த்து பெரியவர்கள் மூவரும் சிரிக்க அந்த வீடே சிரிப்பொலியில் நிறைந்தது. இதோட நான் எழுதுகிற இந்த கதை முடியுது. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில் சந்திக்கலாம். நன்றி.